உங்களுக்காக பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த தேவன் ரத்தம் சிந்தினாருங்க. கல்வாரி சிலுவையில பாடுபட்டாருங்க. ஏங்க? உங்களை வாழ வைக்கும்படி. பாதாளம் என்ன பண்ணுச்சு தெரியுங்களா? நமக்கு முன்பு நம்ம எல்லாரையும் பாதாளம் இழுத்து கொண்டு போகணும், மரணத்தை கொடுக்கணும், பாவம் செய்ய வைக்கணும், எல்லா அழிவுக்குள்ள போகணும். நியாயப்பிரமாணத்தின்படி நீ நீதிமானாக இருந்துட்டு வாழ்ந்துட்டு போ என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது கிறிஸ்து இறங்கிட்டார். இயேசு கிறிஸ்து இறங்கினாருங்க. ஆனா அவரை விட்டு நாம பிரிந்து போனால் நாம் எப்படிப்பட்டவர்கள்? இயேசு கிறிஸ்து உபதேசத்திற்கு பிரிந்து போனவர்கள். ஆமென், ஹல்லேலூயா. வேதத்திலே ஆண்டவர் சொன்னார், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். கிறிஸ்தவர்களுக்கு ஒரு கர்த்தர் நற்செய்தியை வச்சிருக்கிறார். என்ன தெரியுங்களா? ஏசப்பா வந்தார், பிறந்தார், அவர் எனக்காக மரித்தார், உயிர்த்தெழுந்தார், எல்லாம் தெரிந்து கொண்டிருந்தோம். அவருடைய உபதேசத்தை குறித்து நீங்கள் கவனமாய் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொன்னாரு, பரலோகத்தில் எடுத்துக்கொள்ளப்படும் முன்பாக சொன்னாரு, நீங்க போய் நீங்க எல்லாரும் சீஷராக்குங்க. ஹல்லேலூயா. பிதா குமார் பரிசுத்த ஆவியில் ஞானஸ்தானம் கொடுங்க. அது மட்டும் இல்ல, என்னுடைய உபதேசத்தை சொல்லுங்க, என்ன டீச் பண்ணுங்க. ஹல்லேலூயா. கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது என்னங்க? கற்றுக்கொள்ளுங்க. நம்ம இந்த உலகத்துல என்னென்னவோ கற்றுக்கொள்கிறோம். புது புது அட்வான்ஸ்டு வருகிற ஒவ்வொரு காரியத்தை மனுஷன் கற்றுக்கொண்டிருக்கிறான். எல்லா அழிவுக்கு நேராய் போய் கொண்டிருக்கிறோமே. ஆனா கிறிஸ்துவின் உபதேசம் என்ன சொல்லுகிறது? நீ நீதிமானாக்க, நீ நல்லவனா இருக்கணும் விரும்புகிற, ஆனா கிறிஸ்து விட்டு வாங்க. கிறிஸ்து விட்டு நீங்க பிரிந்து போனீர்கள் என்றால், கிறிஸ்தவர்களே உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், பிரிந்து போற ஜென்ம சுபாவம் உள்ளவர்கள். ஹல்லேலூயா. சில பேர் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வார்த்தை எல்லாம் கேட்பாங்க, நல்லபடியா இருப்பாங்க, போவாங்க, வருவாங்க. சூழ்நிலை வந்த உடனே ஜென்ம சுபாவம் வெளியே வந்துடும். ஆமென். அழகா நடத்துவார்கள் தன் குடும்பத்தை, எல்லாம் நல்லா இருப்பாங்க. கணவன் மனைவி எல்லாம் பார்க்கும்போது நல்லா இருப்பார்கள். பிள்ளைகள் எல்லாம் இவங்களை பார்த்தாலே போதும், அப்பா பரலோகத்தில் இருக்கிறவங்களை போல இருக்கிறார்களே என்று நமக்கு நினைக்க தோணும். ஆனா வீட்டுக்குள்ள போனதான் தெரியும் அது என்ன ராஜ்யம் நடக்கும் என்று நமக்கு தெரியாது. ஏன்? சுபாவங்கள் வெளிப்படும் பொழுது கோபங்கள், ஹல்லேலூயா, எல்லாவற்றையும் வெளிப்படையாக காட்டிக்கொள்ளுகிற ஆவி. ஆமென். சுபாவம் என்னத்தம்மா சொல்லும்? பாரு பாரு, இன்னைக்கு உன் வீட்டுல என்ன நடந்துச்சு அது மற்றவர்கள் பார்க்க வேண்டும். சுபாவம் பாரு, இதை காட்டு, அதை பாரு, இதை பாரு. சாத்தானுடைய தந்திரம் பாருங்க. உங்க சுபாவத்தோட தன்மை என்னங்க? கிறிஸ்து இயேசுக்குள்ள மறைஞ்சுக்குங்க. ஹல்லேலூயா. அழிவு வருதுங்க, பஞ்சம் வருதுங்க தேசத்துல, பொல்லாதவன் வெளிப்பட போறாங்க.